அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர், என்னுடைய கழகத்தின் பொதுச் செயலாளர் மாண்பு எடப்பாடியார் அவர்கள் மீது தனிநபர் துவேஷம் காமித்த தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய 3 வருஷம் டெபுடேஷனில் வந்திருக்கக்கூடிய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் மீது தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கேடை உருவாக்கக்கூடிய வகையில் அவர் பேசியிருக்கக்கூடிய பேச்சுக்களுக்காக அவர் மீது தக்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி மதுரை கமிஷனர் ஆஃபீஸில் வந்து அதிமுகவுடைய மருத்துவர் அணி சார்பாக இன்றைக்கி ஒரு கம்ப்ளைண்ட் தர்றதுக்காக இன்றைக்கி வந்திருக்கிறோம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த திராவிட கட்சிகள் திமுக அதிமுக ரெண்டுக்கு மட்டும்தான் இங்கே இடம். தமிழக பாரதிய ஜனதா கட்சி என்பது மழை பெஞ்சோன்னு முளைக்கிற காளான் மாதிரி. அதிமுக வந்து ஒரு ஆலமரம். அப்போ அந்த கட்சியோட மாநிலத்தில் அண்ணாமலைன்றவர் கர்நாடகாவில் போலீஸ் ஆஃபீஸராக இருந்திருக்கிறார். அவர் கூட அங்கே ஹனி ட்ராப் அண்ணாமலைன்னு தான் சொல்லுவாங்க. அவர் வந்து நான் பச்சை மயிலை கையெழுத்து போட்டேன்னு பெருமையை சொல்கிறாரு. தமிழ்நாட்டில் பச்சை மயிலை கையெழுத்து போடுற இன்னும் எத்தனையோ பல்வேறு பொறுப்புகள் உள்ள நிர்வாகிகள் தலைவர்கள் இருக்கிறாங்க, ஆஃபீஸர்ஸ்லாம் இருக்காங்க.
இருண்ணே இருண்ணே, உணர்ச்சி வசப்படாதீங்க, பொறுமையா இருங்க.
எங்களுக்கு தெரிஞ்ச அண்ணாமலைன்றவர் பச்சை பச்சையாக வீடியோ எடுப்பாருன்னு மட்டும் தெரியும். அதுதான். ஆனால் அதைத்தான் அவர் தெரியாமல் அவர் சொல்லிட்டார் நினைக்கிறேன். பச்சை மயிலை கையெழுத்து போட்டேன்னு சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். அது ஒரு வீடியோ கட்சி அது. அதனால் வந்து இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் வியாபாரி, ஒரு தரம் கெட்ட தற்குறியான ஏட்டு சுரக்காய் படிப்புக்கு உதவாதுனாங்களே, கறிக்கு உதவாதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அந்த ஏட்டு சுரக்காயானது அவர் படிப்பு வந்து உதவலை.
நீங்க என்ன பொறுமை பொறுமை.
அவர் அங்கே என்ன பண்ணியிருந்தாருன்னு தெரில கர்நாடகாவில். தமிழகத்தில் அவர் வந்து வெறுப்பைத்தான் வந்து விதைக்கிறார். அதனால் வந்து அங்கே சீனியர் லீடர்ஸ் இருக்காங்க. மாண்புமிகு முன்னாள் கவர்னர் தமிழிசை அவர்கள் எவ்வளவு பண்பாக பேசுகிறாங்க. முன்னாள் அமைச்சர் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இருக்கிறாங்க, இல கணேசன் ஐயா இருக்கிறாரு, சிபி ராதாகிருஷ்ணன் இருக்கிறாங்க. இவங்க காலத்தில் இருந்த அந்த ஒரு சுமூகமான ஒரு நல்ல அரசியல் அண்ணாமலை செய்யலை. அவருக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா வேற கட்சியை வளர்க்குறதுக்கு. இவர் வந்து இன்னைக்கு என்ன பண்ணுறாரு, நான் ஊழலே செய்யலைன்றாரு. 10 வருஷமாக நான் வந்து லஞ்சமே வாங்கலைன்றாரு. அதெல்லாம் சேர்த்து வச்சு இப்போ வாங்கிட்டார் அவர். அதனால இது ஒரு காலி பெருங்காய டப்பா மாதிரி மைக்கு கிடைச்சா போதும். அவர் ஒரு பப்ளிசிட்டி பைத்தியமாக மைக்கு கிடைச்ச உடனே யாரையும் இது உதாசீனமாக பேசுறது இதை வந்து ஒரு உலகமாக வைத்திருக்கிறார் அவர் அண்ணாமலை. அவர் வந்து நாக்கை அடக்க வேண்டும், இல்லாட்டி அவருடைய நாக்கு அழுகிவிடும் என்று இந்த நேரத்தில் கண்டனம் தெரிவிக்கிறோம்.